சாப்பிடும் பொழுது பேசாத பெரியவங்க சொல்லுவாங்க. நாமளும் கூட குழந்தைங்களும் சொல்றோம், சாப்பிடும்போது பேசாத. இதுல எவ்வளவு பெரிய சயின்ஸ் இருக்கு தெரியுமாங்க? சரிங்க, சர்க்கரை நோயின் தலைநகரம் எதுங்க மேடம்? சர்க்கரை நோயின் தலைநகரம் மேடம் ரொம்ப முக்கியங்க மேடம், நம்ம தாங்க மேடம் நம்பர் 1 வேர்ல்டுலேயே நம்ம தான் நம்பர் ஃபர்ஸ்ட். சர்க்கரை நோயின் தலைநகரம். இப்போ உதாரணம் பாருங்க, சர்க்கரை நோய் வந்தா எல்லா நோயும் வரும்னு சொல்றாங்களா இல்லையாங்க மேடம்? சரிங்க, அப்ப அதை அப்படியே திருப்பி போடுங்க. சர்க்கரை நோயை குணப்படுத்தினா எல்லா நோயும் குணப்படுத்தலாமாங்க? அப்படியே நீங்க திருப்பி போடுங்க. சர்க்கரை நோயை குணப்படுத்தினா எல்லா நோயும் குணப்படுத்த முடியும். சர்க்கரை நோய் வந்தா எல்லா நோயும் வருங்கிறது உண்மையாக இருந்தா அப்ப இது உண்மைதானுங்க. சரிங்க, அப்போ நம்ம இந்தியர்களுடைய உணவுகள்ல ஏறத்தாழ உணவுகள் ஓரளவுக்கு சரியா தான் இருக்குதுங்க மேடம். நீங்க வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா தெரியுங்க, வெளிநாட்டுல நீங்க ஃப்ரெஷ்ஷான ஃபுட்டை பார்க்கவே முடியாதுங்க. எல்லாமே பாக்கெட்டு டின்னில் தான் அடைச்சி வச்சிருப்பாங்க. வெளிநாடு இன்க்ளூட் பாலுல இருந்து எதா இருந்தாலும் சரி, உணவு கூடங்க எல்லாமே பாக்கெட் பண்ணி வச்சிருப்பாங்க, டின்னில் தான் வச்சிருப்பாங்க, மாச கணக்கில் இருக்கும். நம்ம ஊர்ல அப்படி செடியில பறிச்சுட்டு வந்துடலாம். இல்ல வீட்டுக்கு முன்னால காய்கறின்னு வந்து வீட்டுக்கு முன்னால வந்து குரல் கொடுப்பாங்க, ஃப்ரெஷ்ஷா கிடைக்குங்க. பாருங்க, அப்ப ஏறத்தாழ உணவுகளுடைய தன்மை ஓரளவுக்கு இங்க சரியா இருக்குது. பாருங்க, ரசத்தை நம்ம ஒரு தயாரிக்கும் பொழுது ஒரு குறைஞ்சது ஒரு 7 வகையான மூலிகை பொருளை போட்டு நம்ம தயாரிக்கிறோமா? அது மூலிகை தானுங்க ரசம். குருமிளகு, சீரகம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இதெல்லாம் வந்து மூலிகை. ரசத்தை சாப்பிடக்கூடிய நாம இன்னைக்கு பல நோயோடு இருக்கிறோம், சக்கரை நோயோடு இருக்கோம். அவனுக்கு ரசம்னா என்னன்னு தெரியாது. அமெரிக்காரனுக்கு ரசம்னா என்னன்னு தெரியாது. சீரியஸாங்க, அவனுக்கு என்னன்னே தெரியாது. ஆனா காலையில பீஸா, பர்கர், பிரெட் சாப்பிடக்கூடிய அவன் சக்கரை நோய் அவனுக்கு இல்லை, நமக்கு இருக்குது. என்னன்னா நமக்கு ஒழுங்கா சாப்பிட தெரியல, அவனுக்கு ஒழுங்கா சாப்பிட தெரியுது. நமக்கு இருக்கிற பொருளை ஒழுங்கா சாப்பிட தெரியல. அவன் நம்ம ஸ்டைலுக்கு இப்ப மாறிட்டு இருக்கிறாங்க. வெளிநாட்டுக்காரங்க நம்மளுடைய பாரம்பரிய முறையை அவங்க வந்து இப்ப ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க, மாறிட்டு வர்றாங்க. நாம அவங்க ஸ்டைலுக்கு போயிட்டு இருக்கிறோம். அவன் இந்தியன் டாய்லெட்ல யூஸ் பண்ணி பழகிட்டு இருக்கிறான். நாம பெட்டி பந்தா பண்றதுக்காக வீட்டுல வெஸ்டர்ன் இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ண இப்ப என்ன, இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணீங்கன்னா நீங்க குத்த வச்சு உட்காருறீங்க பாத்தீங்களா, இடுப்பு வலி வராது, முழங்கால் வலி வராது. ஒண்ணுங்க, அது ஒரு ஆசனம், மாலா ஆசனம் பேருங்க. 2, யூரின் ஒழுங்கா வெளியேறும். 3, பெருங்குடல் அமுத்தும், மலம் முழுமையா வெளியேறும். இப்படி குத்த வச்சு உட்காந்தீங்கன்னா, இந்தியன் டாய்லெட்ல இப்படி சேர்ல உட்கார மாதிரி உட்காந்தீங்கன்னா மலம் முழுமையா வெளியேறாது.
மலம் முழுமையா வெளியேறாது, கழிவுகள் முழுமையா வெளியேறாது. இதைத்தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தது அற்றது போற்றி உணி. இந்த உடம்புக்கு மருந்து தேவையில்லையாமாங்க. எப்பங்க? சாப்பிட்ட சாப்பாட்டுடைய கழிவுகளை முழுமையா வெளியேத்து. இந்த உடம்புக்கு ஒவ்வாத எடுத்துக்காது. இந்த உடம்புக்கு மருந்தே 1.75 வரையில் எல்லாத்தையும் முடிச்சிட்டாருங்க. ப்ரெஷரை பத்தி பேசுனதே கிடையாது வள்ளுவர். ப்ரெஷரை பத்தி, சுகரை பத்தி, எய்ட்ஸை பத்தி, கேன்சரை பத்தி வள்ளுவர் எந்த இடத்துலையுமே சொல்லலைங்க. ஒரே ஒரு அதிகாரம், 95வது அதிகாரம், மருந்து, மெடிசன். பாருங்க, மெடிசன் அதுல என்ன தெரியுமா மேடம் சொல்லியிருப்பாரு? இப்படி சாப்பிடு, அப்படி சாப்பிடு, அப்படி இப்படி சாப்பிடு, இப்படி இப்படி சாப்பிடு, இப்படித்தான் சாப்பாட்டை பத்தி தான் பேசியிருப்பாரு. சாப்பிட்றத பத்தி தான் பேசியிருப்பாரே தவிர வேற எதை பத்தியும் பேசியிருக்க மாட்டாரு. மருந்து, மெடிசன்ங்கிற அதிகாரத்துல. அப்ப உலகத்துக்கே நம்ம ஆரோக்கியத்தை போதிச்ச நாம இன்னைக்கு நோயாளியா இருக்கிறோம். பாருங்க, ஒண்ணுமே இல்லைங்க மேடம். அவனுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்னா, அவன் சாப்பிடும்போது நீங்க செக் பண்ணி பாருங்க. இந்த ஃபாரினர்கள்லாம் சாப்பிட்றாங்க இல்லைங்க, சாப்பிடும்போது அவங்கள உத்து கவனிங்க. அவன் சாப்பாட்டை வாயில வச்சுக்கிட்டு பேச மாட்டான். குறிப்பா வாயை திறக்கவே மாட்டான். எப்படி சாப்பிடுவாப்புல தெரியுமாங்க? நம்ம ஆளுங்களை பாருங்க, வாய் வந்து திறந்து திறந்து மூடுவாங்க. இந்த ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டா, யார் யாரெல்லாம் உதட்ட மூடி சாப்பிட்றாங்களோ 4 உமிழ்நீர், நிறைய உமிழ்நீர்கள் சுரக்கும். முக்கியமான உமிழ்நீர் 4 சுரக்கும். ஹெல்ப்பர், ஹில்லர், சப்ரஸர், மெமரி. இந்த 4 உமிழ்நீரும் உதட்ட மூடி சாப்பிட்டா தான் சுரக்கும், இல்லைன்னா சுரக்காது. அதனால தான் பெரியவங்க சாப்பிடும்போது பேசாதீங்க. ஸோ உதட்டை மூடி சாப்பிட்டீங்கன்னா சாப்பாட்டை வாயில வச்சுக்கிட்டு பேசாதீங்க. சாப்பிடும்போது உதட்டை க்ளோஸ் பண்ணுங்க. ஸோ அப்போ இது வந்து வாழ்வியல் முறை மேடம். பாருங்க, நான் ஏதாவது ரொம்ப கஷ்டமான விஷயங்கள் ஏதாவது இப்போ சொல்லி கொடுத்தேனாங்க மேடம். உதட்டை மூடி சாப்பிடுங்க. உதட்டை மூடி கூட சாப்பிட்றதுக்கு சோம்பேறித்தனம் போட்டா எப்படிங்க? சமரங்கால் போட்டு சாப்பிடுங்க. குளிச்ச உடனே சாப்பிடாதீங்க. இதைத்தானுங்க சொல்லிட்டு இருக்கிறேன். கை கால் முகம் கழுவிட்டு சாப்பிடுங்க. இதுல இருக்கக்கூடிய சயின்ஸை பூரா நான் சொல்றேங்க. ஓகே, அப்ப இனிமே நம்ம சாப்பிடும்போது எப்படி சாப்பிடலாங்க மேடம்? லிப்ஸை க்ளோஸ் பண்ணி சாப்பிடுங்க, அது நல்லது. சாப்பிடும்போது சாப்பாட்டை வாயில வச்சுக்கிட்டு பேசாதீங்க. சாப்பாட்டை நினைச்சு பார்த்து சாப்பிடுங்க.